ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வல்லாரக்கீரையை பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த வல்லாரக்கீரையை வந்து எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது பார்த்தீங்கன்னா லோட்டஸ் இலை மாதிரியே இருக்கும். நம்ம ஒவ்வொன்றா வந்து பறித்து எடுத்துக்கலாம். புதினாவும் இதுவும் மிக்ஸ் ஆகி இருக்குது. ஸோ வல்லாரக்கீரையை மட்டும் தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். நீங்கள் நம்ம சேனலில் முதன்முறை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கக்கூடிய லைக் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இப்போ இதில் நம்ம தண்டு பகுதி தனியாகவும் இலை பகுதி தனியாகவும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி தான் வந்து இதை க்ளீன் பண்ணணும். இது பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் வெரைட்டி வல்லாரக்கீரை தான். இது வந்துட்டு எல்லா மார்க்கெட்லேயும் ஈஸியாக அவைலபிள் இருக்குது. இந்த தண்டு பகுதியை வந்து நீங்கள் தனியாக எடுத்து வச்சு கூட சூப் கூட போடலாம். இப்போது நம்ம இந்த இலை பகுதிகளை மட்டும்தான் வந்து சமைக்க போகிறோம். ஸோ வந்து தண்டு பகுதி தனியாகவும் இலை பகுதியை மட்டும் நம்ம வந்து பிரிச்சுக்கலாம். பாருங்கள், பேக் சைடில் பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ டோட்டலாக கீரை இருக்குது, தண்டு பகுதியும் இருக்குது, அதே சமயம் க்ளீன் பண்ண கீரையும் இருக்குது. இந்த வல்லாரக்கீரையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் துவர்ப்பு தன்மை இருக்கும், ஆனால் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து கீரையாகவும் சாப்பிட்லாம், அதே சமயம் வல்லார சட்னி செஞ்சும் சாப்பிடலாம். பருப்பு கடைகளுக்கும் கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள்.